தேசிய அளவில் தடகள போட்டியில் வென்று ஆசிய அளவிலான போட்டியில் தகுதி பெற்ற kumbakonam வீரர் ராமமூர்த்திக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. மகாராஷ்டிரா புனேவில் உள்ள சத்ரபதி சிவாஜி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற அகில இந்திய 44வது தேசிய மூத்தோர் தடகள போட்டியில் kumbakonam வீரர் பெருசு ராமமூர்த்தி 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இரண்டாம் இடம் வென்றார். இதன் மூலம் ஆசிய போட்டியில் விளையாடும் வாய்ப்பை பெற்றுள்ளார். இந்திய அளவில் வென்ற அவருக்கு kumbakonam Panadura பகுதியில் நண்பர்கள் ஒன்றிணைந்து பாராட்டு விழா நடத்தினர். தியாகராஜன் மணிவண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தஞ்சை மாவட்ட தடகள சங்க செயலாளர் செந்தில் டாக்டர் நெடுஞ்செழியன், ஐயப்ப சேவா சங்க மாவட்ட செயலாளர் நவநீத கிருஷ்ணன், கால்பந்து வீரர்கள் ரகுபதி, சுவாமிநாதன், தடகள வீரர் ரமேஷ்குமார், செய்தியாளர் சிவசுப்பிரமணியன், சமூக சேவகர் அயூப்கான், ரோட்டரி சங்க தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் சிறப்புரை ஆற்றினர். ராமர், மாரிமுத்து, முரளி, பாலமுருகன், ஜாலி பாய்ஸ் நண்பர்கள் முன்னிலை வகிக்க, மணிமுத்து வரவேற்புரை ஆற்ற ராஜேஷ் நன்றி கூறினார்.
100 மீட்டர் மூத்தோர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய அளவில் இரண்டாவதாக வெற்றி பெற்று எதிர்வரும் நாளில் ஆசிய அளவில் வெற்றி பெற இருக்கும் எங்களது நம்பிக்கையின் நாயகன் பெருசு ராமமூர்த்தி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன். நான் சொல்றேன் மேடம்.
மனித பிறப்பு உயர்வுடையது. பிறப்பு பெற்ற மனிதன் மகிமை மிகவும் உடையவன். ஒருவருடைய குணநலன்களும் நல்ல செயல்களையும் நல்ல எண்ணங்களும் ஒருவரை அவர்கள் எல்லா உயிர்களும் இன்பம் பெற வேண்டும் என குறிக்கோளை கடமையாக கொண்டு செயல்படுவோர் பெருசு ராமமூர்த்தி அவர்கள். அவர் விளையாட்டில் தன் எண்ணத்தை நிறைவேற்றி நல் வண்ணமாய் திகழும் கண்மணி திரு ஜி ரகுபதி.
தடைகளை கடந்து ஆசிய மாஸ்டர் தடகள வீரர்
ரெக்கார்டாக வருவாங்க, மேக்கப் பண்ணுறது வருவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அண்ணன் வருவார், அவர் தான் கூடயே இருப்பார். ஏன்னா என்னை பத்தி எல்லாமே தெரியும், இருப்பார். ஓகே, அவருக்கு தெரியும். அதே மாதிரி தான் ரூம்ல கொண்டு வந்து விட்டு நான் போய் இவர் 100 முடிச்சுட்டு வந்துட்டு டயர்ல உட்காந்துருக்காரு. நான் போய் எனக்கு ஹடில் இருக்கு, 110 ஹடில் இருக்கு, ஹை ஜம்ப் இருக்கு, ரெண்டு மேல பண்றதுக்கு ஒரு ஷார்ட்ஸு ஒரு டிஷர்ட்டு என்னோட டைட்ஸை போட்டுக்கிட்டு நான் கிளம்பி போயிட்டேன்.
அவர் உச்சத்தை தொடுகிற போது இந்த kumbakonam உச்சத்தில் இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். இந்த தமிழ்நாடு உச்சத்தில் இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். இந்த தேசம் உச்சத்தில் இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த நேற்றைய தினம் சோழபுரத்தில் ஒரு நிகழ்ச்சி நாங்கள் கலந்துட்டு பேசணும். நிறைய குழந்தைகள் எல்லாம் பேசினாங்க, விளையாண்டாங்க. அதுல வந்த சிறப்பு விருந்தினர் ஒருத்தர் சொன்னாரு, அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு தேசத்திலே விளையாட்டு வீரர்கள் பஞ்சமாக இருக்கிறார்கள், நீங்கள் எல்லாம் நிறைய விளையாடு இந்த தேசத்துக்கு வெற்றியை குவிக்க வேண்டும் என்று நேற்றைய கூட்டத்திலே அந்த நல்ல மனிதர் பேசினார். அந்த நல்ல மனிதருடைய வாழ்த்துக்களை என்னவோ தெரியவில்லை. நாளைக்கு வெற்றியை குவிக்க போகிற இன்றைய வெற்றியாளரோடு நாங்கள் இன்றைக்கு கலந்து கொண்டிருப்பதை மகிழ்ச்சியாக கருதி, அன்பிற்குரிய ராமமூர்த்தி அவர்களே, உங்களுடைய வெற்றி எங்களுடைய வெற்றி, எங்களுடைய மக்களுடைய வெற்றி, இந்த ஊருடைய வெற்றி என்று சொல்லி வெற்றிகள் குவிக்க வேண்டும். வெற்றிகள் உங்களை நோக்கி குவிய வேண்டும். நிச்சயமாக நீங்கள் வெற்றியை நோக்கி பயணிப்பீர்கள். காரணம், உறவுகளை நேசிக்கிற, புன்னகை மூலம் வெற்றியாளுகிற நீங்கள் நிச்சயம் இந்த மண்ணிற்கு புகழ் சேர்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு அடுத்த வெற்றி கூட்டத்திலும் உங்களை சந்திக்க நாங்கள் காத்திருக்கிறோம். இதோ இந்த மக்களோடு நீங்களும் இருப்பீர்கள். உங்களுடைய கால்கள் பலம் பெறுவதற்கு எங்கள் கரங்களை தட்டி உங்களை வாழ்த்தி வழியனுப்புகிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி.
சமூக சேவை
பண்ணாங்க. நான் கேட்டேன் வந்தோடனே, அவர் ஃபுட்பால் பிளேயரு அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. நான் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, 100ல் வந்து 50 இயர்ஸில் வந்து 12.13 ஓடுறது வந்து ஒரு சாதாரண 100 ரன்னிங்கே வந்து பார்ன் அத்லெட் தான் சொல்லுவாங்க. என்றைக்குமே 100 சின்ன வயசில் ஓடி இருந்தால் அவர் கண்டிப்பாக ஏசியன் மெடல் அடிச்சிருப்பார், ஒலிம்பிக்ஸ் அடிச்சிருப்பார். ஏன்னா அது நேச்சுரல் அத்லெட்ஸ். ஏன்னா அவர் வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ண வேண்டியதில்லை, அது பிறப்புலேயே வர்றது. அது அந்த மாதிரி ஒரு அத்லெட். அவங்க சின்ன வயசுல அவங்க போய் ஸ்கூலில் படிச்சீங்க, நகரில் அத்லெட், சின்ன வயசுல அத்லெட் நீங்கள் ஃபுட்பால் பண்ண அதான் சின்ன வயசுல வந்து கண்டுபிடிக்காம போயிட்டாங்க. கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்தியாவுக்கு ஒரு ஒலிம்பிக்ஸில் ஒரு மெடல் கிடைச்சிருக்கும். அதுதான் என்னோட வருத்தம். ஏன்னா எல்லாரும் வந்து நீங்கள் வந்து டெக்னிக்கலாக பேசுவீங்க, எல்லாரும் வந்து அவங்க பேசுனாங்க. நான் வந்து 25 வருஷம், நான் வந்து சின்ன வயசு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்வு இந்த ஏரியாவுடைய கதாநாயகனாக இன்று இருந்து இந்த மாநகரத்தின் கதாநாயகனாக பரிணமித்து தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்து இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்து சர்வதேச அளவில் சாதனை படைக்க இருக்கக்கூடிய அருமை சகோதரர் எங்கள் சங்கத்தின் உறுப்பினர், பெருமைமிகு உறுப்பினர் ராமமூர்த்தி அவர்களுக்கு பாராட்டு விழா. உண்மையிலே இந்த விழா மிக பொருத்தமான விழா. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் எடுத்த எல்லா காரியத்திலுமே வெற்றி தான். அதாவது எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். இது அத்தனையும் அவர்கிட்ட உண்டு. அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அவரை இன்னும் பல சாதனைகள் படைத்து, அதாவது பிறந்தது வெல்வதற்கே, வாழ்க்கை வெல்வதற்கே என்ற வாசகங்களை உள்ளடக்கி வாழக்கூடிய.
ரோட்டரி சங்க தலைவர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. பல துறைகளில் முத்திரை பதித்தவர், சிறந்த புத்தக பதிப்பாளர், இரவு பகல் பாராது சுழன்று சுழன்று தான் சார்ந்த நிறுவனத்துக்கு பணியாற்றுபவர், பல பெரிய காரியங்களை செய்து முடிப்பவர், சிறந்த மீடியா அறிவு பெற்றவர், எனது இனிய நண்பர் மரியாதைக்குரிய சிவசுப்பிரமணியன் தந்தி டிவி நிருபர் அவர்களை ஒரு சில நிமிடங்கள் வாழ்த்தி பேச அழைக்கின்றேன்.
எவ்வளவு நேரம் வேணாலும் நீ பேசு, நான் கொஞ்ச நேரம் தான் இருப்பேன், கிளம்பிடுவேன்னு மக்கள் ரெடியா இருக்காங்க. அதனால ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன். ஒரு நிமிஷத்துல முடிச்சிட போறேன். இந்த கும்பகோணத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு? 12 சிவாலயம் இருக்கு, வைணவ ஆலயங்கள் இருக்கு. காதி கும்பேஸ்வரர் எல்லாருக்கும் தெரியும், சக்கரபாணி சாரங்கபாணி எல்லாருக்கும் தெரியும். இந்த கும்பகோணத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன பெருமைகள் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க. இந்த கும்பகோணம் நகரத்துல வசிக்கிறீங்க, வாழ்றீங்க. இந்த கும்பகோணத்துக்கு மேலும் ஒரு மணிமகுடமா இந்த பகுதியில பெருசு ராமமூர்த்தி இருக்காரு. அங்கு வசிக்கிற பகுதியில நீங்களும் இருக்கீங்க, நம்ம எல்லாருமே இருக்கோம். அவருடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு அவர் வந்து இவ்வளவு சமூக பணி ஆற்றினாலும் அரசியல்ல இருக்காரு. அந்த அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லாருடைய அன்பா பழகுறாரு, இனிமையா பழகுறாரு. பேசிக்கிட்டே இருப்போம், வாங்க வாக்கிங் போகணும். அவர் கூட நாங்க நண்பர்களாக சேர்ந்து நாங்களும் சாயந்தரத்துல வாக்கிங் போவோம். அது மாதிரி வேலை பளு இருந்தாலும் அவருடைய அந்த விடாமுயற்சி, ஈவினிங்ல போய் இந்த பச்சையப்பங்குளம் எல்லாம் ரவுண்டு ஒரு 2-3 ரவுண்டு நாங்கள் அடிப்போம், அவர் 10 ரவுண்டு அடிப்பாரு. அதே போல அடிச்சு அடிச்சு அந்த பயிற்சி எடுத்து எடுத்து இப்ப வின் பண்ணியிருக்காரு. இது ஒவ்வொரு மாவட்ட அளவில் போட்டியில போய் ஜெயிக்கும் போதெல்லாம் சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்துவோம்னா வேண்டாங்க வேண்டாங்கன்னு கூச்சப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. இப்ப மாநில அளவுல போகும்போதும் இப்படியே இருந்தாரு. இப்ப நேஷனல் லெவல்ல போனதும் கொஞ்சம் நண்பர்களுக்கு தெரிஞ்சு இந்த விழாவை இந்த நண்பர்கள் வந்து இவ்வளவு சிறப்பாக எடுத்திருக்காங்க. ஒரு இடம் சொன்ன என்ன செய்யணும், பேசாம இருக்கீங்களே அப்படின்னு, அது அவருக்கு தெரியாமே அவங்க நண்பர்கள் எல்லாரும் ஒரு 2-3 நாள்ல பரபரப்பா ராஜேஷ், இவங்க சுரேஷ், நம்ம ரோட்டரி மணி இவங்கெல்லாம் ஜெயராஜ் எல்லாம் பறந்துக்கிட்டு ஒரு 2-3 நாள்ல உட்கார்ந்து நோட்டீஸ் அடிக்க போஸ்ட் அடிக்கன்னு சொல்லிட்டு பறந்து செஞ்சாங்க. ஒரு நாள் நைட்டு நம்ம போட்டோகிராஃபர் அண்ணன் கடையில போய் உட்கார்ந்து நோட்டீஸ் வச்சா டப்புன்னு ஆஃப் ஆயிட்டு போஸ்ட் திரும்பி உட்கார்ந்து நைட்டு இருந்து அந்த நோட்டீஸ் எல்லாம் ரெடி பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஆர்வம். அந்த இடத்துக்கு கூட வந்தாங்க, நீங்க ஏன் இங்க வரீங்க, உங்களுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை, நீங்க போங்கன்னு பெருசா விரட்டி விட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு தெரியாம ஒரு விசேஷம் வந்து இந்த நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து செஞ்சாங்க. அவருக்காக நடத்துற விழா வருங்காலங்களில் ஆசிய அளவுல அவர் வெற்றி பெறணும், இந்திய அளவுல வெளிநாட்டுக்கு சென்று அடுத்தடுத்த போட்டிகளையும் தொடர்ந்து வெற்றி பெறணும். அவர் வெற்றி பெறுவார். அதற்கு கும்பகோணத்தில் உள்ள அனைத்து மக்களும் இறைவனும் அவருக்கு ஆசி வழங்குவாங்க. நானும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழாக்குழுவின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது.
இந்த விளையாட்டுக்கு 1 ரூபாய் செலவு செய்தால் மருத்துவ செலவு 3 ரூபாய் மிச்சமாகும் என்பார்கள். உணர்வுகள் தவிர்த்து மக்களுக்கு மருத்துவம் பார்ப்பதும்
அவர்களுக்கும் மற்றும் இங்கே வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற அருமை நண்பர் ரமேஷ்குமார் அவர்களுக்கும், சித்தப்பா அவர்கள் ரகுபதி அவர்களுக்கும், மற்றும் இங்கே வருகை தந்து அந்த தடகள போட்டியினுடைய செயலாளர் அருமை சார் செந்தில்குமார் சார் அவர்களுக்கும் என்னை வாழ்த்து பேசிய அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போட்டிக்கு நான் போறதுக்கு காரணமே, நான் ஆரம்பத்தில் நான் அவர் சொன்ன மாதிரி நான் ஃபுட்பால் தான் விளையாண்டு இருப்பேன், சும்மா விளையாட்டுக்கு போயிட்டு இருப்பேன். உடல் ஆரோக்கியத்துக்காக சரி நம்ம ஏதாச்சும் ஜாக்கிங் போகலாம்னு சொல்லி ஓடிட்டு இருக்கப்ப அருமை நண்பர் ரமேஷ் வந்து ஒரு நாள் என்கிட்ட வந்து, வாங்க இந்த ஸ்போர்ட்ஸ் தஞ்சாவூர்ல நடக்குது, 30 வயசுல இருந்து கிட்டத்தட்ட 100 வயசுல மாசம் பாருங்கன்னாரு. நான் போய் பாக்குறப்ப பாத்தீங்கன்னாக்கா இங்க 100 வயசுல ஒருத்தர் வந்துங்க, எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம வந்து இப்ப உள்ள காலத்துல பாத்தீங்கன்னா சாதாரண 70-80 வயசுல நடக்க முடியாது எவ்வளவு பேர் இருந்தாலும் 100 வயசுல ஒருத்தர் வந்து ஓடுறாரு. எனக்கு ஆச்சரியம் போச்சு. ஒவ்வொரு கேட்டகரியா வச்சிருந்தாங்க. 100 வயசுல எனக்கு ஆச்சரியம், இந்த அளவு மெதுவா தான் ஓடுறாரு ஒழிய இந்த வயசுல ஓடுவாங்களா, நம்ம எல்லாம் ஓடினா என்னங்கிறத அடுத்ததுல வந்து ரமேஷ் கூட கொஞ்சம் பிராக்டிஸ், நம்ம பானாதரா ஸ்கூலு கபடி ஸ்கூல் எல்லாம் தொடர்ச்சியா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். பிராக்டிஸ் பண்ண கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு அளவுல வந்து முதலிடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல வந்து கல்கட்டால போய் ஒரு ரமேஷ் சொன்ன மாதிரி இந்த ஓடுறப்ப ஷூ கண்டுக்குச்சு. இல்லைன்னா அங்க ஒரு ஏதோ என்னதான் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து 35 வயசுக்கு மேல வந்து அவங்களால வந்து இந்த முன்பு இருந்த அந்த ஸ்பீடு எல்லாம் கிடைக்காது. அவங்களுடைய ஸ்பீடு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் 35 வயசுக்கு மேல. அதனால அவங்களுடைய வயது 35 கீழே தான் ஒரு ஆராய்ச்சியாளர்களும் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து எந்த ஒரு விளையாட்டுகளும் 35க்கு மேல வந்து சைன் பண்ண முடியாது. ஆனா அந்த டென்னிஸ் வீராங்கனை வந்து மார்டினா வந்து 43 வயசுல எப்படி வந்து உலக சாம்பியன் பட்டத்துல டென்னிஸ் ஜெயிச்சாங்கிறத அவங்க கேட்கிறப்ப அவங்க சொன்னது, நான் விளையாடுறப்ப என் பாலுக்கு வந்து என் வயசு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நான் விளையாடும் போது வந்து நான் விளையாட்டுல வந்து ரொம்ப ஆர்வமா ஆரோக்கியத்துக்காகவும் பயிற்சி விடா முயற்சினால பயிற்சினால வெற்றி பெற்றேன்னு அவங்களுடைய பேட்டியில சொல்லியிருக்காங்க. அதை மனசுல அதை வந்து என்னுடைய எண்ணத்துல நான் நினைச்சுக்கிட்டேன். அந்த போட்டி நான் ஓடுறப்ப பாத்தீங்கன்னா அந்த பஞ்சாப் வீரர் அன்னைக்கு போன கல்கட்டால வின் பண்ணவர் சென்ற அந்த 17ஆம் தேதி வந்து மும்பை வந்திருந்தாரு. ஃபர்ஸ்ட் நாங்க ஓடுறதுக்கு மீறி வந்து மொத்தம் 28 செட்ல இருந்து 38 பேர் வந்திருந்தாங்க. நாங்க 8 8 பேரா ஃபர்ஸ்ட் பிரிச்சுட்டாங்க. அதுல 2 பேர் செலெக்ஷன்.